Maha Garden. இன்றைக்கி நம்ம தாளித்த பருப்பு குழம்பு எப்படின்ட்டு செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையானது கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் மூணையும் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். கடுகு பொரிஞ்ச உடனே 3 தக்காளி பழம், ஒரு வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடணும். எங்கேயாவது சீக்கிரமாக போகணும் அப்படின்னா செஞ்சுக்கிடலாம். பருப்பு வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கிடணும். துவரம் பருப்பு ஒரு 150 கிராம் எடுத்துக்கணும். எவ்வளோ தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயத்தையும் போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கிடணும். கொஞ்சம் வதக்கிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு இதோட உப்பு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் வெந்த உடனே மசாலா சேர்க்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு தேவையான அளவு உப்பு. குழம்புக்கு, பருப்பு குழம்புக்கு தேவையான உப்பு. தக்காளி வெங்காயம் நல்லா வேகட்டும். வெந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கணும். வேகட்டும். வெந்த உடனே பார்ப்போம். நல்லா வெங்காயம் தக்காளியை வதக்கி கிரேவி மாதிரி நல்லா இந்த தண்ணி ஊற்றி வெங்காயம்லாம் நல்லா வெந்த மாதிரி எடுக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு நம்ம பருப்பு சேர்க்கணும். இப்போ அந்த தண்ணியெலாம் வற்றிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வெந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பருப்பை போடணும். பருப்பு இது எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்துடுச்சு. ஸ்டேஜில் நம்ம பருப்பு தேவையான அளவு பருப்பு குழம்பு மாதிரி பார்க்கணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும்.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பருப்பு சேர்த்துக்கணும். கொஞ்சம் விட்டு சேர்க்குற மாதிரி கொஞ்சம் சாம்பார் மாதிரி வைக்கணும், குழம்பு மாதிரி கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பருப்பு விட்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா போடுறோம். கொஞ்சம் மல்லிப்பொடி, மல்லிப்பொடி போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு கொஞ்சம் உரப்புக்கு வத்தல் தூள், உரப்புக்கு தக்கன போட்டுக்கணும். இதையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு வாய்வு பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் பெருங்காயத்தூள், எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொதி விடு. கொதிக்கட்டும். கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு அப்புறம் காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான தாளித்து விட்ட பருப்பு குழம்பு ரெடி. சீக்கிரமாக இதை ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட காம்பினேஷனாக அப்பளம் பொரிச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.